ஈரோடு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மதிமுக 31ஆம் ஆண்டு கொடியேற்று விழா நிகழ்ச்சி ஈரோடு மாவட்ட செயலாளர் நா. முருகன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாநில கொள்கை விளக்க அணி செயலாளர் ஆ. வந்தியத்தேவன், மாநில இளைஞர் அணி செயலாளர் பாத்தா ஆசைத்தம்பி ஆகியோர் கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர். ஈரோடு மாநகர் முழுவதும் நூற்றுக்கணக்கான மதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இருசக்கர வாகனத்தில் கொடியோடு அணிவகுத்து சென்றனர். மாயபுரம் பகுதி தொடங்கி அக்கட்சியின் மாவட்ட அலுவலகம் வரை 22 இடங்களில் கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநில சட்டத்திருத்த குழு உறுப்பினர் கொடுமுடி சண்முகம், மாநில தொண்டர் அணி துணை செயலாளர் முசிறி ரவிச்சந்திரன், மாவட்ட துணை செயலாளர்கள் தி. முத்துகிருஷ்ணன், ஆ. கதிர்வேல், கே. குணசேகரன் ஆகியோர் முன்னிலையில் விழா நடைபெற்றது. தலைமை செயற்குழு உறுப்பினர் முகமது சாதிக், பகுதி செயலாளர்கள் தெய்வ சிகாமணி, ப. ராமகிருஷ்ணன், ந. ஜெயக்குமார், ஆ. காளிமுத்து, ரா. ஸ்ரீதர், ப. ரவிக்குமார், பாஸ்கர், கே. முத்துசாமி ஆகியோர் கொடியேற்று விழா நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தனர். மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளரும் ஈரோடு மாநகராட்சி உறுப்பினருமான வனிதாமணி ஜெயக்குமார், தேர்தல் பணிக்குழு துணை செயலாளர் மு. Karthikeyan, R. Karthi, John Daniel, Rajalakshmi Karthikeyan, Indira Durairaj, Bharani Anandan, C. Dharmalingam, Chinnangu, R. Jeevanandam, K. M. Ravichandran, S. P. Ravi, tailor Palanisamy, மா. அப்துல் பாரி, ஆட்டோ பக்கிரிசாமி, வட்டக்கழக செயலாளர்கள் can Pattarai Thangaraj, ah. Kamaraj, service station Ravi, P. Subramani, ப. பழனிசாமி, அப்துல் நபி, ஆறுக்குட்டி நேரு, மா. பிரபு, மாவட்ட இலக்கிய அணி புரவலர் அக்ரஹாரம் செல்வம், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் கண்ணம்மாள், திருப்பூர் பழனிசாமி, சாகுல் ஹமீது பேபி என்கிற நல்லம்மாள், P. Rajendran, P. Palanisamy, G. Ayyavu, Anbazhagan, Mohammed Rafiq, Sekar, M. Siva, Murugesan, Loganathan, Venkat, Sakthivel, Nandakumar, Albert, driver Ravi, driver Vinod உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.